ரம்மி, ஃப்ரீ ஃபயர், பப்ஜி அதெல்லாம் வந்து இன்ஸ்டாலேருந்து மெசேஜ் பண்ணுவாங்க, கேம் ப்ரொமோஷன் பண்ணுங்க அது மாதிரி சொல்லுவாங்க.
என்னன்னு?
நாங்கள் போட மாட்டோம். நம்ம போட்டால் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு பையன் கூட மாட்டிக்கினானே, ஸ்கேம் பண்ணிட்டேன்னு.
ஆ ஆமா, நம்ம மாட்டிட்டா.
அது மாதிரி நம்ம மாட்டிக்கினா என்ன பண்ணுறது அப்படிங்களா? அதான்.
ஹாய் கைஸ், நான் உங்கள் தேவா அப்படின்னு சொல்லிட்டாலே அடுத்து இவன் என்ன பேச போறான், அதுக்கு அவன் என்ன ரியாக்ஷன் பண்ண போறான் அப்படின்றது தான் எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்போம்.
ஹை கைஸ், நானும் உங்களவா.
வீடியோ இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா, எப்படி இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சது, எப்போ போட்டது ஃபர்ஸ்ட்
இது நாங்களே போட்டது தான். jailer song சொல்லிட்டு இவன் பாட்டு பாடணும், அது வந்து 5 மில்லியன் போயிடுச்சு. ஹை கைஸ், நான் உள்ளவா. என் தம்பி jailer பத்திலேருந்து ஒரு பாட்டு ஒன்று பாட போறான். பாடுறேன்.
ஆள போகிறான் ஆள போகிறான் பாதா ஆள போகிறான் ஆள போகிறான் கேளுடா.
கார் வீடியோ ஒன்று பண்ணீங்களே ரீசெண்டாக,
கார் வாங்கியாச்சு கைஸ். காரோட ரேட்டு வந்து 10 லட்ச ரூபா. டேய் காரை காட்டுறா.
இல்லை அந்த இது யாருக்கு சொன்னா இந்த மாதிரி வீடியோ பண்ணணும்? இப்போ எவ்வளோ ஃபாலோஸ் வச்சுருக்கீங்க?
போ. இப்போ 582 பேர், 5,82,000 பேர்.
582Kனா எவ்வளோ?
டெலிட் ஆயிடுச்சு ஐடியா, ஹேக் பண்ணிட்டாங்க.
ஹேக் பண்ணிட்டாங்களா?
ரெண்டே பேருக்குள்ள தான் போட்டி. ஒன்று அனிருத் சாரு, இன்னொன்று எங்கள் அண்ணன் தேவா.
சரி, இந்த இன்ஸ்டாகிராம் வீடியோ போகிற தவிர வேறு என்னென்ன பண்ணுவீங்க வீட்டில் சும்மா இருக்கும்போது?
அம்மா வேலை பண்ணினே இருப்போம், அம்மா அடிப்பாங்க, அப்படி படுத்து தூங்கிடுவோம்.
யார் அதிகமாக அடி வாங்குவா, நீயா இவனா?
இவன் தான்.
நீ
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி நம்ம கூட யார் இருந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஒரு ரெண்டு பேர் தான். ஹாய் கைஸ், நான் உங்கள் தேவா அப்படின்னு சொல்லிட்டாலே அடுத்து இவன் என்ன பேச போகிறான், அதுக்கு அவன் என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறான் அப்படின்றது தான் எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு தேவா கூடயும் ஜீவா கூடயும் தான் நிறைய விஷயங்கள் வந்து பேச போகிறோம். வணக்கம்,
வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கேன்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இந்த இன்ஸ்டாகிராம் வீடியோ இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா, எப்படி இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சது, எப்போ போட்டது ஃபஸ்ட்டு?
இது நாங்களே போட்டது தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டோம், அது கொஞ்சம் இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து jailer song சொல்லிட்டு இவன் பாட்டு பாடினான், அது வந்து 5 மில்லியன் போயிடுச்சு.
அப்போவே வாடா, எப்போ இது போட்டது?
ஃபஸ்ட்டு வீடியோவில் 5 மில்லியன்.
எத்தனா படிச்சுட்டு இருந்த அப்போ?
மூணாவது படிப்பான், jailer சாங் பாடுவான்.
என்ன பாட்டுறா பண்ண பாடு.
ஆள் போகிறோம் ஆள் போகிறோம் பாதா ஆள போகிறாங்க ஆள போகிறோம் கேளுடா.
சரி, அதுக்கப்புறம் எல்லா வீடியோவுமே நல்லா போக ஆரம்பிச்சிருச்சா? அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வந்து எல்லா வீடியோவும் போக ஆரம்பிச்சுது, ஃபாலோவும் ஏற ஆரம்பிச்சுது.
இப்போ எவ்வளோ ஃபாலோஸ் வச்சுருக்கீங்க?
இப்போ 582K,
582K. 582Kனா எவ்வளோ?
5,82,000 பேர்.
582 பேர் உனக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா? நீ 10Kனா உனக்கு தனியாக பேஜ் இருக்கா?
என்னன்னா
உனக்கு தனியாக பேஜ் இருக்காடா? இருக்கா?
டாக் வித் ஜீவா, நாங்கள் டாக் வித் தேவா, அதான் மெயின் ஐடியா.
நீங்கள் டாக் வித், அது மெயின் ஐடியா.
அவனும் நாங்களும் சேர்ந்து போகிறதுனால அது வியூஸ் போயின்னே இருக்கு.
சரி, ஸ்கூலெல்லாம் என்ன சொல்லுவாங்க இந்த மாதிரி நம்ம வீடியோ போட்டுட்டு ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே இருக்க ஆட்கள்லாம் பார்க்கும்?
நாங்கள் போகும்போதே சார் எங்கள் வீடியோ பார்த்துன்னு இருப்பார்.
ஆ
பார்த்துட்டு என்னடா யாருடா உதவி செஞ்சீங்கன்னு கேட்பாரு.
ஆ
இது மாதிரி அங்கே அந்த மாதிரி சொல்லுவோம், அந்த பிளேஸ்லாம் சொல்லுவோம்.
ம்
அதெல்லாம் சரி நல்லா உதவி செய்யும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் யார் உங்களுக்கு வீடியோ எடுக்க சொல்லித்தரது?
அப்புறம் நான் வந்துடுவேன்.
நீங்கள் வீடியோ போட்டுறீங்க, வீடியோக்கு பின்னாடி யார் சொல்லித் தருவா இந்த இதான் பேசணும், இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு?
இது நாங்களே பாதி பேசுவோம், பாதி வந்து எங்கள் மாமா சொல்லி கொடுப்பாரு.
மாமா தான் எல்லாமே.
மாமா தான் எல்லாமே மெயின் ஐடிலாம் அவர் தான் வச்சுருப்பாரு. நான் அது சொல்லுவேன், இந்த மாதிரி வீடியோ எடுக்கட்டுமான்னு கேட்பேன். ஏறான்னு அவரே சில இதெல்லாம் போட்டு கொடுப்பாரு எங்களுக்கு. அதை நாங்கள் எடுத்து அனுப்புவோம்.
வீடியோலாம் யாரு, அந்த கண்டென்ட்லாம் யாரு கிரியேட் பண்றா?
கண்டென்ட்லாம் நாங்கள் தான் கிரியேட் பண்ணோம்.
நீங்க தான்.
ஃபஸ்ட்டு முதல் முதல்ல வந்து எங்கள் மாமா எழுதினார் கண்டென்ட்டு பேப்பரில். அதுக்கப்புறமேட்டு நாங்களே பேச ஆரம்பிச்சிட்டோம்.
சரி, இந்த இன்ஸ்டாகிராம் வீடியோ பொறுத்தவரை வேற என்னென்ன பண்ணுவீங்க வீட்டில் சும்மா இருக்கும்போது?
பம்பரம் விடுவோம்.
பம்பரம் விடுவோம், ஊஞ்சல் ஆடுவோம், அம்மா வேலை பண்ணினே இருப்போம். அம்மா அடிப்பாங்க, அப்படி படுத்து தூங்கிடுவோம்.
யார் அதிகமாக அடி வாங்குவா, நீயா இவனா?
நீ தான்.
இவன் தான்,
உண்மையை சொல்லு, ரெண்டு பேர்த்துல யாரா
நிஜமா நீ வந்தா எனக்கு கடுப்பேத்தினே இருப்பேனா, ஒரே அடியை விளக்க மாட்டேன்.
நான் தான்.
ஒரே அடி
அடி இவன் தான் பயங்கரமா வாங்கிடுவானா? சரி, ஸ்கூல்ல யார் நல்லா அடி வாங்குவா? ஸ்கூல்ல டீச்சர்?
இவன் அடிப்பான்ப்பா. நான் நல்லா படிப்பேன், நான்
இவன்
ஆ ஆ எதுக்கு
ஃபர்ஸ்ட் ரேங்கு. இவன் செம்ம அடி வாங்குவான், சங்கீதத்தே நல்லா இருக்காது.
நான் ஃபர்ஸ்ட் ரேங்கு.
நீ ஏதாவது சொல்ற, அவன் மட்டும் இவ்வளவு செய்ய வேண்டிய, நீ என்ன பண்ணுவ? நீ கூட வந்து வேடிக்கை பாப்பியா? ஆ, பம்பரம் விளாடுவ.
அவன் சாப்பிட்டு நல்லா தூம்பான், தூம்பா.
அவன் மாட்டு புது அவன் தினமும் தூங்கி தான் இருப்பான் சோம்பேறி மாதிரி.
ஆ சரி, அப்பா என்ன பண்றாரு?
அப்பா வேலையில் இருக்காரு, காலேஜ் பஸ் ஓட்டுறது.
என்ன வேலை பாக்குறாரு? வேற அம்மா என்ன, அம்மா வீட்டுல இருப்பாங்களா?
அம்மா வீட்டில் கொட்டாடிப்பாங்க.
சரி, எங்க வீடு இங்க இருந்தா ரெக்கார்ட் பண்ணுவீங்களா?
இங்கே ரெக்கார்ட் பண்ணுவோம், இல்லை அங்கே ரெக்கார்ட் பண்ணுவோம்.
ஆ,
மாமா வீட்டை ரெக்கார்ட் பண்ணுவோம். அங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் நல்லா இருக்கும், அதனால் அங்கே ரெக்கார்ட் பண்ணுவோம்.
இப்போ என்ன ஃபோன் வச்சிருக்கீங்க?
இப்போ விவோ 5 10 தெரியல, 60.
ஆ, முன்னாடி ஆனால் சின்ன ஃபோன் வச்சிருந்தீங்களோ?
முன்னாடி சின்ன ஃபோனு,
ஆ, அதில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தீங்க.
அதில் ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். அதில் கேமரா குவாலிட்டியே இருக்காது.
ம்.
அதுக்கப்புறமேட்டு மாமா புது ஃபோன் வாங்கினார். 4Kல எடுத்தோம் வீடியோ.
ஆ, சரி, இந்த கார் வீடியோ ஒன்று பண்ணீங்களே ரீசெண்டாக, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி, அந்த இது யாருக்கு சொன்னா இந்த மாதிரி வீடியோ பண்ண?
4Kல எடுத்து போட்டு ஆரம்பித்தோம். ஆமாம் ஆமாம். அது மாமா வீட்டிலே கார் கிடந்ததா, நாங்கள் மாமா ஃபோனை வாங்கி போய் எடுத்து வீடியோ எடுத்தோம்.
மாமனா
மாமா உள்ளால வீடியோ அப்லோட் பண்ணி எடிட்டிங் பண்ணியிருந்தாரு. நாங்கள் மாமா ஃபோனை வாங்கி எடுத்து வந்து பாட்டேன், இதே எப்படி எடுத்தீங்கன்னா இப்போ தான் எடுத்தோம்னா அப்படியே வீடியோ எடுத்து போட்டேன்.
சரி, யார் உங்களுக்கு சொன்னா இந்த மாதிரி கார் வீடியோ வந்து 10 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கியிருக்கோம் அப்படின்றத யாரை சொன்னா?
அது சும்மா நான் கேட்டேன், மாமா இந்த கார் எவ்வளோன்னு கேட்டேன். அவர் கலாய்க்கிற மாதிரி சொன்னார், 10 லட்ச ரூபாடா அப்படின்னாரு.
ஆ
அதை நான் அப்படியே வீடியோ கிரியேட் பண்ணி போட்டேன்.
ஓ, நீங்களா வீடியோ கிரியேட் பண்ணிடுவீங்களாடா எல்லாத்துக்கும்? சரி.
கண்டென்ட் நாங்கள் பாதி போட்டுருவோம்.
ஆ
நாங்கள் பாதி கண்டென்ட் போடுவோம், அவர் பாதி கண்டென்ட் போடுவார்.
ஆ, என்னடா வயசு அது உனக்கு?
அது மாதிரி போட்டு வீடியோ போட்டுருவோம். 5 5 வயசு 10, வயசு 10.
ஐ வயசு ஏடா இப்படி பேசுறான்?
நீங்க எத்தனை நாள் படிக்கிறீங்கன்னு கேட்டீங்க? 5.
10 வயசுல என்னடா கண்டென்ட்ன்ற, 4K வீடியோன்ற, கொலாபரேஷன்ற, என்னென்னமோ பேசியிருக்கீங்க. ப்ரொமோஷன்லாம் பண்ணிருக்கீங்களா நீங்க?
ஆ,
ஆ, எதுக்கு ப்ரொமோஷன் பண்ணிருக்கீங்க?
வெடி பாக்ஸ் ப்ரொமோஷனு, கார் ப்ரொமோஷனு, அதுக்கப்புறம் வந்து மில்க் ஷேக் ப்ரொமோஷனு, நிறைய
ஆ ஆ ம். இந்த ஆன்லைன் கேம்ஸ் அதெல்லாம் நிறையா இப்போ வந்துச்சுல?
அது போடல.
ஆ
நாங்கள் அதை தவிர்க்கிறதுக்காக அதெல்லாம் விளையாடாதீங்கன்னு சொன்னோம்.
ஆ, அப்படியா? அந்த ஆன்லைன் கேம்ஸ் வந்து வேணாம் விளையாடாதீங்க, நீங்கள் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கோம்.
பார்த்துங்களா?
ஆனா உங்களுக்கு கேமுக்கு ப்ரொமோஷன்லாம் கேட்டு வந்தாங்களா? ஆன்லைன் கேம்ஸ் வந்தா
அது தொல்லை பண்ணிக்கினே இருக்காங்க. அதில் நாங்கள் போடவே மாட்டோம்.
என்ன கேட்பாங்க, என்ன சொல்லுவாங்க?
அதில் வந்து ஃப்ரீ ஃபயர் பப்ஜிலாம் இருக்குல்ல, ரம்மி, ஃப்ரீ ஃபயர், பப்ஜி அதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க.
ஆ ஆ
இன்ஸ்டாலேருந்து மெசேஜ் பண்ணுவாங்க, கேம் ப்ரொமோஷன் பண்ணுங்க அது மாதிரி சொல்லுவாங்க.
என்னன்னு? ஆ ஆ ஆ
நாங்கள் போட மாட்டோம். நம்ம போட்டால் இப்போ ரீசெண்டாக ஒரு பையன் கூட மாட்டிக்கினானே scam பண்ணிட்டேன்னு, அது மாதிரி நம்ம மாட்டிக்கினா என்ன பண்ணுறது?
ஆ ஆமா, நம்ம மாட்டிட்டா
அதான்
கரெக்டா. அதான் நீங்களே சொல்லிடுவீங்களா வேணான்னு?
ம்
நாங்கள் வேணாம்னு சொல்ல மாட்டோம். மாமன் விட மாட்டார்.
ஆ சரி, உங்க வீடியோ ஏதாவது டிவியில் வந்திருக்காடா நியூஸ்ல?
மாட்டிக்கின்னு நாங்கள் என்ன பண்ணுறதுப்பா? எங்கள் வீடியோவில் ரீசெண்டாக இப்போ டிவியில் வந்தது அனிருத்துக்கு போட்டின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ஆ என்ன வீடியோ? ஆமா, யார் நீ? நீ அனிருத்துக்கு போட்டியா? நீ அனிருத்துக்கு போட்டியா?
நான் தான் அனிருத்துக்கு போட்டி.
நானும் தான் போட்டேன்.
சரி, உனக்கு என்ன வாங்கணும்னு ஆசை இருக்கு? எனக்கு வந்து பெரிய பையன் இதுவா ஆகணும் அப்படின்ற மாதிரி.
நான் பெரிய பையனானே போலீஸ் ஆக போகிறேன்.
போலீஸ் ஆகணுமா? ஏன் போலீஸ் ஆகணும்?
இங்கே குடிக்கிறவங்க அவங்களெல்லாம் தவிக்கலாம், அடிச்சது வீட்டுக்கு துரத்தலாம்.
எல்லாத்துக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணலாம்.
ம்
யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கா இந்த பெரிய பெரிய ஆட்கள்லாம், அனிருத் அந்த மாதிரி?
ஆமாம், கமெண்டா அனிருத் அண்ணா பண்ணிருக்காரு.
ஆ
அவர் தான் வேற யாரும் பண்ண பெரிய, அவர் தான் ஆக்டரே, பெரிய ஆக்டர். அவர் மட்டும் தான் பண்ணார் எனக்கு.
அனிருத்து கருப்பு காட்டான், கருப்பு காட்டான்.
ஆ யாரு? கருப்பு காட்டனா?
ஆ அவர் ஒரு யூடியூபர், அவர் வந்தார்.
யாரா அது? ஆ சரி, வேற?
அவர் வந்து வீடியோ எடுத்தார்.
சரி, எனக்காக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நான் உங்கள் தேவான்னு சொல்லி ஒரு வீடியோ பண்ணுவீங்களே, அந்த மாதிரி இப்போ ஏதாவது ஒரு வீடியோ பண்ணா ஏதாவது ஒன்று பண்ணி காட்டுங்க, ஏதாவது ஒன்று சொல்லி பேசி காட்டுங்க பார்ப்போம்.
ஹையஸ் நான் அல்லவா, என் தம்பி ஜெயலலிதாலேருந்து ஒரு பாட்டு ஒன்று பாட போகிறான், பாடுறா.
ஆளப்போகிறான் கலப்புறான் பாதா, ஆளப்போகிறான் கலப்புறான் கேளுடா.
Thank you.
அவ்வளோதான். இந்த ஒரு மாதிரி இந்த ஒரு வீடியோ வச்சுட்டு தான் இவ்வளோ நாள் ஓட்டுன.
ஆமாம்,
எவ்வளோ வருஷமாச்சு இன்ஸ்டாகிராமுக்குள்ள வீடியோ போட்டு?
இல்லையா, இது 3 வருஷம் ஆயிருக்கும். 3 4 5 வருஷம் ஆயிருக்கும்.
3 வருஷம், 3-4 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு 500Kவா? இப்போ வேற யூடியூப்லாம் வீடியோ போடுறீங்களா?
ஆ
யூடியூப்ல எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கு?
யூடியூப்பில் நிறைய கே வச்சுருந்தேன் நான்.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து 6.2K வச்சுருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறமேட்டு இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து scam ஆயிடுச்சு.
ஏன்
scam ஆகலை, டெலிட் ஆயிடுச்சு ஐடியை.
ஹேக் பண்ணிட்டாங்களா?
ஹேக் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஐடியை ஹேக் பண்ணாங்க, அதை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம்.
ம் ஆ
செகண்ட் மறுபடியும் ஹேக் பண்ணிட்டாங்க. அது ஐடியா வேணாம்னு சொல்லிட்டு யூடியூப்பில் எடுத்துகிட்டு புது ஐடி கிரியேட் பண்ணணும்.
ம்
இப்போ தான் கிரியேட் பண்ணேன்.
இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணிருக்கீங்க யூடியூப்ல.
அதில் அதுக்குள்ளே 4K போயிடுச்சு.
இப்போ நீ சொன்னல இந்த இன்ஸ்டாகிராம்லலாம் இந்த கேமுக்குலாம் ப்ரொமோஷன்லாம் பண்ணுறாங்க, அது மூலியமா நிறைய பிரச்சனைலாம் வருதுன்னு சொல்லி, இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன ப்ரொமோஷன்லாம் வேணான்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கீங்க இப்போ வரைக்கும்?
ஆ ஆ
எனக்கு இந்த ப்ரொமோஷன்லாம் கொடுத்தா நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி.
கேம் ப்ரொமோஷன் மட்டும் தான், வேறு எதுவுமே சொல்லி பண்ணதே கிடையாது.
ம் ம் ம்
எல்லாத்தையும் பண்ணுறோம், கெட்டது மட்டும் பண்ணவே மாட்டோம். கேம் ப்ரொமோஷன் போட்டோன்னா வச்சுக்கேன், இப்போ ரீசெண்டாக scam பண்ணாங்க, அது மாதிரி பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு பண்ண மாட்டோம்.
ம் அதுக்குள்ளே மட்டும் போகவே கூடாது.
மாமா வந்து கேட்பாரு எங்கள் அம்மாட்ட, எங்கள் அம்மாட்ட கேட்பாரு, எங்கள் அம்மா வேணும்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்.
அது வந்து என்கிட்ட ஒரு விஷயம்.
சரி, இப்போ லாஸ்ட்டாக ஃபோனில் ஒரு வீடியோ போட்டீங்களா, ஸ்கூல் முடிஞ்சு, ஹாய் கைஸ் இந்த மாதிரி ஸ்கூல் முடிஞ்சு அப்படின்னு சொல்லி, அது எங்கே வச்சு எடுத்தீங்க?
ஆமாம், அது ஸ்கூல்லே வச்சு எடுத்துட்டோம்.
ஆ.
அது வந்து அன்றைக்கி வந்து எங்கள் கோச் வந்தார் ஸ்கூலுக்கு.
ம்.
அவரோட ஃபோன் எடுத்து வாங்கிட்டோம். அவர் தான் எங்கள் மாமா, கோச் தான் எங்கள் மாமா.
ஆ. கோச்சு உங்க மாமா மாமா காலேஜ் படிக்கிறாருன்னா?
அவர் சின்ன மாமா, இவர் பெரிய மாமா.
ஆ. ஓ, பெரிய மாமா. சரி சரி சரி. ஆ, அவங்கள்ட்ட ஃபோனை வாங்கி அந்த இடத்துல வீடியோ எடுத்தீங்களோ?
ஆ,
அப்போ எவ்வளோ ஒருத்தர் குறுக்க வந்தாங்களா, யாரா அவன் கடைசியில்?
அவன் கிருஷ்ணராஜின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு தான் அவன்.
ஆ.
அவன் வந்து குறுக்கால வந்தனால வீடியோ செம ட்ரெண்டு, 5 மில்லியன் வச்சுது அந்த வீடியோ.
ஆ.
அதை இன்னொருத்தவங்க ரீக்ரியேட் பண்ணி பாட்டு ஒன்று வச்சு போட்டாங்க.
ஆ.
அவன் கரெக்டாக அவன் வாயை புழக்கும் போது ஒரு பாட்டு ஒன்று வச்சு போட்டாங்க.
ஆ. என்ன பாட்டு?
அது என்ன பாட்டுனே தெரியல, அது போட்டாங்க.
ஆ.
அது செம ட்ரெண்ட்.
ஆ.
ஆனால் அதே போச்சு.
சரி, நீங்க போடல எது ரொம்ப ட்ரெண்டான வீடியோ, ரொம்ப பிரபலமான வீடியோனா எது, எந்த வீடியோ?
ரொம்ப பிரபலமான வீடியோனா எது, 2-3 நேரம் வீடியோ தான் 5 மில்லியன் அந்த மாதிரி போகும்.
ம்.
மீதிலாம் கே தான் போகும்.
எல்லாமே கே தான். கேவே நீங்க ரொம்ப சின்னதா பேசிட்டு இருக்கீங்க. இங்க அவன் கேவே கிடைக்காம சுத்திட்டு இருக்கானுங்க. எல்லாம் 2 டிஜிட் 3 டிஜிட்ல வியூஸ் வாங்கிட்டு இருக்கானுங்க. நீங்க கேவ் ரொம்ப இதா பேசுறீங்க. சரி, இந்த இன்ஸ்டாகிராம் வச்சு என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க ஃபியூச்சர்ல, எதிர்காலத்துல?
நாங்கள் என்ன
இது எதுக்குன்னு நினைக்கிறீங்க இந்த இன்ஸ்டா?
இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுன்னு வளர்ந்துக்கினே போட போகிறோம். வீடியோ வீடியோ போட்டுக்கினே பெருசானதுக்கப்புறம் போயிட்டு அப்படியே போட்டுக்கினே இருப்போம்.
ஆ. ம். அது எதுக்குடா? அது அது தெரியுமா ஏதாவது? இன்ஸ்டாகிராம்ல நம்ம என்ன பண்ணலாம், அது எதுக்கு ஏதாவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. சும்மா ஏதோ போடுறோம், ஜாலியா இருக்கு, நல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
ம், ஜாலியாக இருக்குது.
ம்.
பேசுவாங்க எல்லாரும். லைவ் போடும்போது எல்லாரும் என்கிட்ட வந்து பேசுவாங்க.
என்ன பேசுவாங்க?
இதை சாப்பிட்டியா, ம், ஹாய் தம்பி எங்கடா அது மாதிரிலாம் கேட்பாங்க.
ம்.
தம்பிலாம் நான் கலாய்ச்சிருக்கேன் லைவ்லேயே கலாய்ச்சேன்.
ஆ. இவனை என்னடா கலாய்ப்பு அப்படி?
இவன் பொங்கல் அன்னைக்கு கூட லைவ் போட்டான்.
எங்க காட்டு? ஆ.
இவன் வந்து என்ன பண்ணா, பொங்கல் சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டான்.
ம்.
இது அப்படியே அந்த லைவ் சொன்ன பாருங்க, லைவ் செம்ம ட்ரெண்டு.
ஆ.
அது அப்படியே சிரிக்கிற இமோஜிலாம் வந்து.